ஒரு பொண்ணை தானே காணணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. மூணு பாடி வந்தோன்னா அதில் ஒரு சிறுமி இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு எவ்வளோ விவரமான பொண்ணு பாருங்க. அதை சொந்த தாய் மாமா மாரிமுத்து அவனையும் இந்த பையனோட பழக வச்சிருக்கு. மாரிமுத்தும் இந்த பையன் ஆகாசம் வயிறு முட்டை குடிச்சிருக்காங்க. நைட்டு ஒரு பத்து மணி போல் அந்த பொண்ணுக்கு போனை போட்டிருக்காங்க. கிஃப்ட் தர்றேன் நீ வான்னு சொன்னோன்னே பத்து மணிக்கு அந்த பொண்ணு பிள்ளையும் வந்திருக்கு பாருங்க. எப்படி எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்ணு எல்லாம் மீன்லாம் அரிச்சு சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க ஒரு வயசை கொடுத்து லாகின் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தேடி இந்த பையன் இவ்வளோ தூரம் போய் தன்னோட மரணத்தை தேடிக்கிட்டான். காதல் பரிசாக தன்னோட உயிரே கொடுத்துட்டான். வீட்டுக்கு தெரிஞ்சாதான் கல்யாணம் ஆயிடுதே. பொண்டாட்டியோட பேசிகிட்டு இருந்தால் ஏன் பயந்து ஓட போகிறாங்க? நிதானத்தில் இருந்தால் கூட நீந்தி நீந்தி கரை பிடிச்சி வந்துடலாங்க. அத்த ராத்திரியில் இருட்டுக்குள்ளே தொப்புன்னு தண்ணிக்குள்ள விழுந்தா உங்களுக்கு என்ன தெரியும்? இருந்து போனார் ஆகாஷ், அங்கே வரவழைச்சது ஒரு பெண்ணு தான் தெரியுமா?
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பூர் மாவட்டம் udumalai யில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இன்ஸ்டாவில் பழகி அந்த ஒரு பொண்ணு இரண்டு ப இளைஞர்கள் குளத்துல மூழ்கி இறந்திருக்காங்க. அது கிட்டத்தட்ட க இன்ஸ்டாவில் பழகி காதலா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திருப்பூர் மாவட்டம் udumalai பக்கத்தில் தர்ஷனாங்கிற பொண்ணு காணுன்னு சொல்லிட்டு காணோம், அந்த பொண்ணை காணுன்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாங்க.
பன்னெண்டாம் தேதி.
ஆமாம், பன்னெண்டாம் தேதி புகார் கொடுத்தோன்னா போலீஸ் தீவிரமாக தேடுது. எங்கே பார்த்தாலும் அவரோட அந்த மொபைல் அந்த பொண்ணோட மொபைல் நம்பரை வச்சு ட்ராக்கெல்லாம் எடுக்கிறாங்க. ட்ராக்கெல்லாம் எடுத்தாலும் எந்த தடயமும் கிடைக்கல. போலீஸ் தேடிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு மைனர் பொண்ணு, தர்ஷனாங்கிறதோட ரியல் நேம் கூட தெ தெரியல நமக்கு, புனைப்பேராக கூட இருக்கலாம். தேடிக்கிட்டே இருக்காங்க, கிடைக்கல. இந்த சூழலில் பார்த்தா அங்கே உள்ள ஒரு குட்டையில் கொஞ்சம் அழுக்கான ரோட்டோரத்தில் இருக்கும் தரையை ஒட்டிய குட்டைகள், அது எல்லாத்துக்குமே ரிவிட் பண்ணு சொல்லி கட்டினாங்க.
ஆமா,
ஆனால் அது பல இடத்துல கிராமத்தில் இன்னும் கட்டாமல் இருக்குது. தரையை ஒட்டிய கிரா இதில் வந்து குட்டைகளை பார்த்தா மூணு பிணம் முதக்குது அப்படின்னோடனே யாரா அந்த மூணு பாடின்னு, ஒரு பொண்ணை தானே காணணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. மூணு பாடி வந்தோன்னா அதில் ஒரு சிறுமி இருக்குது. சிறுமின்னா அந்த தர்ஷனா, பதினேழு வயசு.
பதினேழு வயது சிறுமி.
ரெண்டு பசங்க பாடி இருக்குது. இது என்னடா புது குழப்பமாக இருக்குன்னு சொல்லி காவல்துறை உடனே பிரேத விசாரணைக்கு அனுப்பிச்சிட்டு அப்புறம் தான் என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்கொயரி ஸ்டார்ட் பண்ணி இந்த மொபைல் உள்ள டேட்டாலாம் எடுக்கிறாங்க. ரெண்டு பேரோட மொபைலோட டேட்டாவெல்லாம் எடுத்து பார்த்தா இந்த பொண்ணு இந்த பையன் சென்னை ஆகாஷ், சென்னையை சேர்ந்த வேளச்சேரியை சேர்ந்த இங்கே உள்ள கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். இவனுக்கு இன்ஸ்டாகிராம் மூலயமா அந்த பொண்ணு பழக்கம் பழக்கம் ஏற்பட்டு பயங்கர லவ் மாற்ற லவ் உருவாகிருக்கு. ஆனால் அந்த பொண்ணு எவ்வளோ விவரமான பொண்ணு பாருங்க. அதை சொந்த தாய் மாமா மாரிமுத்து அவனையும் இந்த பையனோட பழக வச்சிருக்கு.
எதுக்கு?
நாளைக்கு ஃப்யூச்சரில் காதல் கல்யாணம் பண்ணக்குள்ள ட்ரபுள் இல்லாமல் இருக்கிறதுக்கு
சப்போர்ட்டுக்கு.
சப்போர்ட்டுக்கு அந்த பையனுக்கு சப்போர்ட் வச்சு அவனையும் இந்த பையனோட க்ளோஸாக பழக வச்சு நல்லா ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. இந்த பொண்ணோட பிறந்தநாள் வந்திருக்கு. பிறந்தநாளுக்கு நேரில் வர சொல்லிட்டு இங்கேருந்து பைக்கிலே போயிருக்கான்.
வேளச்சேரியிலேருந்து சென்னையிலேருந்து
மேலச்சேரிலேருந்து சென்னையிலேருந்து பைக்கில் வச்சு அங்கே போயிருக்கான் திருப்பூர். திருப்பூர் போனவன் சபரிமலைக்கு மாலை போட்டிருந்துருக்கான். மாலை போட்டு இப்போ அடுத்த நாள் காலையில் பிறந்தநாள் அப்படின்னா முதல் நாள் நைட்டு மாலையை கட்டியிருக்கான். அங்கேயே கட்டிட்டு மாரிமுத்தும் இந்த பையன் ஆகாசம் வயிறு முட்டை குடிச்சிருக்காங்க.
ஃபுல்லாக குடிச்சிட்டு நைட்டு ஒரு பத்து மணி போல் அந்த பொண்ணுக்கு ஃபோனை போட்டிருக்காங்க. தர்ஷனாவுக்கு. தர்ஷனா போட்டு உன் பர்த்டேவுக்கு ஸ்பெஷல் ஒன்று கிஃப்ட்டு தர்றேன், சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு தர்றேன் நீ வான்னு சொன்னோன்னே பத்து மணிக்கு அந்த பொண்ணு பிள்ளையும் வந்திருக்கு பாருங்க.
சர்ப்ரைஸா?
எப்படி பத்து மணிக்கு வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, திருப்பூர்லேருந்து அவுட்டர் அந்த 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 ரோட்டுக்குள்ளே குறிச்சிக்கோட்டை உள்ள udumalai உள்ள குறிச்சிக்கோட்டை ரோட்டுக்குள்ளே போனால் அது கொஞ்சம் அத்தனாட காடு, யாரும் நடமாட்டம் இருக்காது.
குறிச்சிக்கோட்டை
அங்கே தனிமையில் நின்று பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பேசிகிட்டு இருந்தோன்னே ஒரு பெரிய வெளிச்சம் வந்திருக்கு. பைக் கார் கார் ஏதோ ஒரு வெளிச்சம் வந்தோடனே ஆஹா யாரோ வர்றாங்கன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வேகமாக இவங்க மூவ் மூவ் பண்ணுறாங்க. ட்ரிபிள்ஸு இவன் வேறு ஃபுல்லாக குடிச்சு ஆகாஷ் ஃபுல்லாக போதையில் இருந்தோன்னா மாரிமுத்து ஃபுல் போதை. நடுவில் அந்த பொண்ணை உட்கார வச்சு வேகமாக பைக்கை டேக்கப் பண்ணு தரையோடு இருந்த குளம் அது, அந்த குட்டை குளம் ரொம்ப பாசியாக இருக்கும்.
ஐம்பது அடி ஆளுங்கிறாங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு மாதிரி அது ஆள் உள்ளே கிடக்கிறதே தெரியல. கூட நேராக பாஞ்ச வேகத்தில் உள்ளே பாஞ்சிட்டு பைக்கு உள்ளே பாஞ்சு அப்புறம் சரி இது மூணு பாடி எடுத்த பிறகு மறுபடியும் தீயணைப்புத்துறையை வச்சு உள்ளே தேடினா பைக் வருது வெளில. அப்புறம் தான் பார்த்தா அது மெட்ராஸ் நம்பரு. மெட்ராஸ் நம்பரை வச்சு அது யார் ஓனர் என்னன்னு பார்த்தா அப்புறம் தான் அது பேர் ஆகாஷ்னுங்கிற விஷயம் வருது. வேளச்சேரி இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே வருது. அதை வச்சு இந்த அட்ரஸை வந்து ட்ரை பண்ணால் ஆமாங்க என் பையனை மூணு நாளாக காணோம் அப்படின்றாங்க. அப்போ எல்லாம் ஊதி போச்சு பாடி, மூணு பாடி டீகம்போஸ் ஆகி போச்சு.
ஊதுனதுக்கு அப்புறம் தான் மிதந்து மிதந்துருக்குமா அப்படி சார்?
ஆமாம், பாடி வந்து ஊதுனா தண்ணிக்குள்ளே இருக்காது, மேலே வந்துடும். நம்ம உடல் எடையை விட கூடுதலாக இருந்தால் மட்டும்தான் கீழேயே பதுங்கியிருக்கும். உடல் எடையை விட மேலே வந்தால் டீகம்போஸ் ஆகி மேலே வந்துடும் பாடி. அது தான் சில பேர் சூசைட் பண்ணுவாங்க, கல் அள்ளி போட்டு குதிப்பாங்க, வெளில வரக்கூடாது பாடின்னு சொல்லி கல்லை கட்டி இறக்குறதுங்காங்கல்ல, மேலே வந்துடுது பாடி.
ஆமா,
மேலே வந்தோன்னா அப்புறம் தான் இந்த ஆகாஷ் மூலியமாக ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி போனால் தான் இந்த விஷயம் ஃபுல்லாகவே தெரிய வருது. இன்ஸ்டாகிராமில் லவ் பண்ணது, மாரிமுத்து கேரக்டரு, ஆகாஷ் கேரக்டரு, இல்லை அந்த வண்டி நம்பரை வச்சு தான் திரும்பி போனாங்க. ஏன்னா எந்த முகமும் அடையாளம் காட்டுற அளவுக்கு இல்லை. ஃபுல்லாகவே கண்ணெல்லாம் மீன் தின்னுட்டு போயிட்டு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
மீன்லாம் சாப்பிட்டுருச்சுன்னு சொல்றாங்க. பா,
கண்ணு எல்லாம் மீன்லாம் அரிச்சு சாப்பிட்டுட்டு அந்த அந்த குட்டையில் கிடந்த மீன். ஏன்னா குட்டைக்குள்ளே பொதுவாக வந்து சேற்றுல இருக்க மீன் தான் அந்த வெரைட்டி இருப்பாங்க. அவங்க பூராவே சாப்பிட்டுட்டாங்க. அதை விட்டு இந்த பைக் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி பிடிச்சி விசாரித்து விசாரணை போயிட்டுருக்கு. மூணு பாடியும் பிரேத விசாரணை பண்ணி அவங்க குடும்பத்துக்கு ஒப்படைக்கிறாங்க பாடியை. சாதாரண இன்ஸ்டாகிராமில் லவ் ஆரம்பித்து ஒரு பேருந்தில் போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். லவ்வுங்கிறது இன்னொன்று தெரிஞ்சுங்க, அந்த பொண்ணு பதினேழு வயசு, இன்னும் லவ்விங்களே போயிருந்தாலும் ஜெயிலுக்கு தான் போயிருப்பான் அந்த பையன்.
ஆமா, போக்சோல உள்ள போயிருப்பாங்க.
ஏன்னா போக்சோவில் உள்ளே தான் போயிருக்கணும். அதுவும் இல்லை, இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியிலாம் யாரும் வந்து ஒரிஜினல் பேரோ ஒரிஜினல் வயசோ இல்லை. அவங்கவுங்க ஒரு வயசை கொடுத்து லாகின் பண்ணி வச்சுருக்காங்க. அதை தேடி இந்த பையன் இவ்வளோ தூரம் போய் தன்னோட மரணத்தை தேடிக்கிட்டான். காதல் பரிசாக தன்னோட உயிரே கொடுத்துட்டான். செத்தும் போயிட்டாங்க பாருங்க, மூணு பேருமே இருந்தாங்க.
இல்லை சார், நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஃபோன் பண்றான். எப்படி சார் அந்த பொண்ணு அவ்வளோ தைரியம் வெளில வந்துச்சு?
அதுதான் காதல். அதுதான், வேற என்ன பண்ணுறது, எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
இல்லை பேசும்போது தெரியாதா? அவங்க நல்லா ஃபுல்லாக குடிச்சிருக்கான்னு தெரியுது, அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது தெரியாதா?
பத்து மணிக்கு பார்க்கலாம் வான்ன பேர் இல்லை காலைல பார்க்கலான்னு சொல்கிறது வந்து கேட்குற நிலமையில இவங்க இருந்திருக்க மாட்டாங்க. தாய் மாமன் இருக்கான்லங்க அந்த பக்கம் மாறிவிட்டு, அதனால ஒரு நம்பிக்கை வந்திருக்குல்ல.
ஆமா, உன் மாமனு கூட தான் இருக்கா வா அப்படின்னு.
ஆ ரெண்டு பேரும் தானே குடிச்சிருக்காங்க ஃபுல்லாக மாலையை கேட்டுட்டு, சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு. தெய்வ நம்பிக்கை இருக்கட்டும், அதை கோயிலில் போய் ப்ராப்பராக கேட்டாமல் இந்த மாதிரி பண்ணுறது சரியா சொல்லுங்கள்? மாலை போடுறது எதுக்கு? நம்மளை டிசிப்ளின் பண்ணுறது தான் மாலை போடுறது. கோயிலுக்கு மாலையை போட்டு மாலையை கட்டி தண்ணியை போட்டு கடைசியாக இந்த மாதிரி மூணு பேருமே இறந்துட்டாங்க.
இல்லை ஒருவேளை தெய்வ குத்தம் ஆயிருச்சா?
நான் எனக்கு எப்படி சொல்ல தெரில. அந்த மாதிரி எந்த சாமியும் அடுத்தவனை கொல்ற அளவுக்கு கெட்ட சாமியாக இருக்காது. செய்கிற வேலை தவறான வேலை. அடுத்த நாள் காலைல பொறுத்து இருந்து பார்த்துட்டு வந்துருக்கலாம், இல்லை ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்துட்டு இருந்திருக்கலாம், அதனால கூட இருந்திருக்கலாம்.
இல்லை என்ன காரணம் நைட்டு பத்து மணிக்கு சந்திச்சுட்டு அவ்வளோ ஸ்பீடாக வண்டி ஓட்டிய காரணம் என்ன? யாராவது கேட்டால் சொல்ல போறாங்க, இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் சொல்ல போறாங்க. எதுக்கு பயந்துட்டு ஓடணும்?
இது ஒன்றும் நகரம் கிடையாது. கிராமத்தில் வந்து நீங்கள் அது மாதிரி சொல்ல முடியாதுங்க, கேட்க மாட்டாங்க. யார் என்ன எந்த ஊர், உங்கள் அப்பா பேர் என்ன, நீ எந்த ஊர்றா, நீ எந்த ஊர்றான்னு கேட்கக்குள்ள ஆகாஷுக்கு வந்து அது நேட்டிவிட்டி கிடையாது, சென்னை. அவங்க மாரிமுத்துக்கு அந்த பொண்ணுக்கு தான் சொந்த பந்தம். ஒருவேளை கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு விட்றவங்களாம் இருக்காங்க.
ஆமா
நேராக வா, நீ எங்கே வந்து இங்கே வீட்டில் கொண்டு அப்பா அம்மாட்ட விட்றேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் பிரச்சனை ஆகிட போகுதுன்னு கூட. ஏன்னா பத்து மணிக்கு அந்த பொண்ணு சொல்லிட்டு வந்துதா என்னன்னு தெரியல, சொல்லிட்டு வந்துருந்தா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல பொண்ணை காணும்னு. அப்போ சொல்லாமல் தானே வந்திருக்கும்.
கண்டிப்பா
நான் லவ்வரை பார்க்க போகிறேன் இல்லை மாரிமுத்து மாமா பார்க்க போகிறேன்னா முடிஞ்சு போச்சு. அந்த நேரத்தில் அனுமதிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. சொல்லாமல் வந்து ஒரு தடவை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பொண்ணை காணோன்னு.
பொண்ணா காணாமனு.
இல்லாட்டி ஆளை சொல்லி சொல்லியிருப்பாங்கல்ல, மெட்ராஸ்லேருந்து ஒரு பையன் வந்தான் லவ் பண்ணுறேன்னு, இல்லை மாரிமுத்து வந்தான் இவன் எங்கள் சொந்தக்கார பையன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால் சொல்லாமல் தானே வந்திருக்கணும். வீட்டுக்கு பயந்தது தானேங்க காதல். வீட்டுக்கு தெரிஞ்சாதான் கல்யாணம் ஆகிடுது. பொண்டாட்டியோட பேசிகிட்டு இருந்தால் ஏன் பயந்து ஓட போகிறாங்க? வீட்டுக்கு தெரியாமல் பண்ணது தான் காதல். அதனால தான் பயந்து ஓடினது பைக் எடுத்துகிட்டு. பதட்டத்தில் போதையில் உங்களுக்கு எதுவுமே தெரியல. உங்களுக்கு நிதானத்தில் இருந்தால் கூட நீந்தி நீந்தி கரை பிடிச்சி வந்துடலாங்க. அத்த ராத்திரியில் இருட்டுக்குள்ளே தொப்புன்னு தண்ணிக்குள்ள விழுந்தா உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்லை அந்த பொண்ணு போ போதை போதையில் இருந்திருக்காது. அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்திருக்கலாம்ல.
நீச்சல் தெரியணும், விழக்குள்ளே எப்படி விழுந்தீங்கன்னு தெரியல. அது பழைய அன்யூஸ்டு பாட்டு. அது அது அந்த குளம் வந்து பயன்பாட்டில் இல்லை. மரக்கட்டை கடந்து அடிச்சிருக்கலாம். கீழே போய் வந்து ஒரு மண்டையோட மறு மண்டை மோதி கொலாப்ஸ் ஆகிருந்துருக்கலாம். நேராக பைக்கோட போய் பைக்கு சேத்துல சொருவியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? மூணு பேர் உட்காந்துருக்கீங்க, நேராக போய் சொருவிடுது, எப்படி வெளியில் வருவீங்க? இரு பகலாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது எல்லாம் ரைட்டு. கரை எங்கே இருக்குன்னு தெரியும், எந்த பக்கம் கரை இருக்குன்னு நீந்தி போகிறதுக்கு தெரியும், எதுவுமே தெரிஞ்சிருக்காதுல்ல. அது ஐம்பது அடி ஆழம், அது சாதாரண ஆழம் இல்லை, ஐம்பது அடி ஆழம். இரு இருட்டில் எதுவுமே தெரியாதுங்க.
போன ஸ்பீடுக்குள்ளே சொல்லிட்டாங்க.
பேருந்தில் போகிறோமே நைட்டில், நைட்டில் பார்த்து தூ தூக்க கலக்கத்தில் ஒரு பஸ்ஸு போய் தண்ணிக்குள்ளே விழுந்தா உங்களுக்கு என்ன தெரியும்? பகலாக இருந்தால் எது கரை, எது தப்பு, எங்கே கிடைக்குது, பஸ்ஸு எந்த டைரக்ஷனில் நிற்கிது அப்படின்றது புரியும். எங்கே சேஃப்டி திறக்கிறது இருக்குது, எல்லாம் பகலாக இருந்தால் ஓரளவு மேனேஜ் பண்ணலாம். நைட்டில் எது மேனேஜ் பண்ண முடியும்? நைட்டில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
இப்போ நைட்டில் தூங்கிட்டு இருக்கீங்க, செல்லு அடிக்குது, சத்தம் கேட்குது, அதில் வெளிச்சம் இருக்குது, உடனே கை வச்சு எடுத்துடுறீங்களா செல்லை? நீங்கள் தலைமாட்டை வச்சு தானே படுக்கிறீங்க.
ஆமா
தலைமாடு மீன்ஸ் தலைமாடும்பாங்க.
சார், இந்த இன்ஸ்டா காதலர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்ஸ்டாகிராம், இன்ஸ்டா, ஸ்னாப் சாட்டு, சேர் சாட்டு என்னென்னமோ தான் இருக்கு. ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் தான் இருக்குது. அதாவது இது ஒரு அதிநவீன தொழில்நுட்பம் வந்து தவறாக பயன்படுத்த. டிக்டாக்னு ஒன்று இருந்தது, அது பெரிய கல்ச்சுரல் கல்ச்சருக்கே பெரிய கேடாக இருந்துச்சு. அது இப்போ இல்லை. ஆனால் டிக்டாக்ல சில பேர் பாருங்கள் கதாநாயகன்லாம் ஆகிட்டானுங்க அந்த இதில் வளர்ந்து கிளந்து.
ஆமா
அவங்க அவங்களுடைய மாடுலேஷனே பாருங்களேன், அவங்க பேசுகிறது மொழிநடை, அதாவது அந்த நம்ம எல்லா மொழியையும் நம்ம கேட்டதில்லை. டேய் வணக்கம்டா மாப்பிள்ள தேனிலேருந்து அப்படின்னா அது அந்த ஸ்லாங் நமக்கு தெரியாது. ஏ செத்த பயல நார பயலன்னு ஜிபி தான் அந்த அவரோட லாங்குவேஜ் நமக்கு தெரியாது. அந்த பாஷை மொழி ஒன்று தான், பாஷை வேறு. அது நமக்கு ஒரு மாதிரி கிக்காக இருந்து அந்த வார்த்தை ஒரு மாதிரி டெவலப் ஆச்சு. இன்ஸ்டாகிராம் இப்போ ரொம்ப பயங்கரமான காதலர்களுக்கான வலை. அதில் அந்த அக்கா ம டைலர் அக்கா, அந்த அக்கா, அந்த அக்கான்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு இன்ஸ்டாகிராமில், தெரியும்ல?
ஆமா ஆமா.
அந்த அம்மா இந்த டைலர் அம்மா டைலர் அக்கான்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த தொழில்நுட்பத்தில் காதலிக்கிறீங்க, இவங்கெல்லாம் யாரை நம்பி போகிறீங்க வர்றீங்க எனக்கு உண்மை புரியல. அங்கே வரவழைச்சது ஒரு பெண்ணு தான் இவருக்கு தெரியுமா? இங்கேருந்து போனார் ஆகாசு, அங்கே வரவழைச்சது ஒரு பெண்ணு தான் தெரியுமா? ஒரு ஆணாக இருந்து உங்க எல்லாத்தையும் பிடிங்கிட்டு விரட்டியிருந்தாக்க எந்த நம்பிக்கையில் போகிறது?
ஆமா.
அந்த பொண்ணு அத்த ராத்திரியில் வருது, பாலியல் பலாத்காரமாகி கொலை பண்ணியிருந்தாக்க யார் அங்கே நம்ப முடியுது? இன்னைக்கு யாரையும் நம்ப முடியல.
இப்போ இதுலயே அது கூட நடந்திருக்கலாம்ல. இவங்க ரெண்டு பேரும் போதையில இருந்திருக்காங்க. நைட்டு பத்து மணிக்கு விட்டுட்டு கிளம்பி வருது.
அதான் சொல்கிறேன், எதுக்கும் யாருக்கும் சேஃப்டி கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி காசி ஆரம்பித்து இப்போ மயிலாடுதுறையில் ஒரு முஸ்லீம் பெண்களாக கார்னர் பண்ணி ஒருத்தன் பணத்தை வாங்கியிருக்கான்.
ஆமா.
ஸோ இப்போ யாரும் எதுக்கு நம்புறதில்லை. எதை கேட்டாலும் இன்ஸ்டா ப்ராப்ளம் இன்ஸ்டா ப்ராப்ளம் எல்லாம் அம்மா அஞ்சலிக்கு தேராது. இன்ஸ்டா ப்ராப்ளத்தை வச்சு என்ன செய்யறது சொல்லுங்கள்? வா ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம், இன்ஸ்டா ப்ராப்ளம் என்ன என்ன செல்ஃபி எடுத்து என்ன செய்யறது? ஸோ நமக்கான வயது படிக்கிற வயது இது. அந்த பெண்ணுக்கு படிக்கிற வயது, லைஃபே முடிஞ்சு போச்சு. வேலைக்கு போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு காசு கொடுத்து குடும்பத்தை காப்பாற்றுற வயசு, அவள் லைஃபு முடிஞ்சு போச்சு. ஸோ நமக்கான அந்தந்த வயசில் அந்தந்த இது நடக்கும். அது வரைக்கும் காத்திருக்கிறது தான் வாழ்க்கையோட பெரிய வெற்றி. நன்றி.
மிக்க நன்றி சார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.